மீனாட்சி அம்மன் கோவில் யார் பக்தர்களா வந்தாலும் அந்த பிரசாதம் சாப்பிட்றதா சரி, வீட்டுக்கு கொண்டு போறதா இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட பத்து ரூபாய் வித்துக்கிட்டு இருந்த அந்த பிரசாதம் எல்லாமே வந்து ஐம்பது சதவீதம் விலை ஏற்றமாயிருக்கு. பதினைந்து ரூபாய், அது முறுக்கா இருக்கட்டும், லட்டுவா இருக்கட்டும்.
ஏற்கனவே மீனாட்சி அம்மன் கோவிலில் மட்டுமல்ல, தமிழகம் முழுக்க பிரசாதங்கள் இலவசமாக வழங்கப்பட வேண்டும். திருவண்ணாமலைனா திருநீற்று பிரசாதம், பழனினா பஞ்சாமிர்தம், திருப்பதினா லட்டு. அதே மாதிரி அன்னை மீனாட்சி அம்மன் கோயில்ல பிரசாதம் இலவசமாக வழங்கப்பட வேண்டும். இந்த பிரசாத ஸ்டால்கள் எல்லாம் இப்ப தனியாருக்கு விட்டு அவங்க எல்லாம் விலைய அறநிலையத்துறை அனுமதியோட தான் ஏத்துறாங்க, அறநிலையத்துறையுடைய அனுமதியோட தான் ஏத்துறாங்க. ஆகவே இந்த விலையேற்றத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். இப்ப நீங்க போய் அதை அமுல்படுத்தக்கூடாதுன்னு நாம பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டம் அறிவிச்சதுனால பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க இந்து திருக்கோவில்களிலே பிரசாதத்தினுடைய அந்த விலையை உயர்த்துவதை வன்மையாக கண்டிக்கிறோம். உயர்த்தினால் கடுமையான போராட்டம் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்து சமய அறநிலையத்துறைக்கு வந்து போதிய வருமானம் இல்லாததுனாலதான் இது போன்ற பிரசாதங்களுடைய விலை ஏற்றம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, மிக தவறு.
ம்.
இந்த தமிழ்நாட்டில் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய வருவாய் ஒன்னு டாஸ்மாக். டாஸ்மாக் வருவாயை விட அதிகம் நம்முடைய அறநிலையத்துறை கோவில்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம். நீங்க திருவண்ணாமலை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, மிக அதிகமான வருமானம். அதெல்லாம் முதல்நிலை கோயில். அதே மாதிரிதான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். இந்த வருமானத்தின் மூலமா நீங்க பல நல்ல சேவைகளை செய்யலாம். அதுல இந்த வருமானத்தை பூரா அரசாங்கம் எடுத்துக்கிட்டு அங்க வந்து சர்ச்சு வருமானம் கிறிஸ்தவ சபை நிர்வாகம் பண்ணுது, அரசு தலையிட முடியாது. மசூதி வருமானம் வக்போர்டு நிர்வாகம் பண்ணுது, அதுல அரசு தலையிட முடியாது. கோயில் வருமானத்தை மட்டும் அறநிலையத்துறைங்கிற போர்வையில அரசாங்கம் எடுத்துக்கொள்வது என்பது கண்டிக்கத்தக்கது. அதை வந்து நீதிமன்றங்கள் தீர்ப்பிலே தெளிவுபடுத்தி இருக்கிறது. கோவில் வருமானத்தை கோவில் பணிகளுக்கு தான் செலவிடும்.
மதுரை செல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய திருவாப்புடையார் கோயில், அது வந்து நீர்த்தலம் கோவிலுடைய அந்த தெப்பக்குளத்தை புனரமைக்காமலே வந்து குடமுழுக்கு விழாக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. இதை எப்படி பாருங்க?
பல இடங்கள்ல அவசர அவசரமா உதயநிதி தேதி கிடைச்சிருச்சு, சேகர்பாபு தேதி கிடைச்சிருச்சு, கருணாநிதி தேதி கிடைச்சிருச்சு, துர்காமா தேதி கிடைச்சிருச்சு, அதுக்கு தகுந்தபடி கும்பாபிஷேகத்தை அவங்க வந்து பண்றாங்க. கும்பாபிஷேகம் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் கோயில்ல கும்பாபிஷேகமா இருக்கலாம், பல இடங்கள்ல கோவில் கும்பாபிஷேகங்கள் நடக்குது. அவங்க சாதனையா சொல்லிக்கிறாங்க, ஐயாயிரம் கோவிலுக்கு கும்பாபிஷேகம். கும்பாபிஷேகம் பண்றது அரசாங்கத்தோட வேலை அல்லங்க. அது பக்தர்கள் அவங்க பணத்துல அவங்க உபயத்துல தான் கும்பாபிஷேகம் நடக்குது. ஒரு பைசா கூட அரசு கொடுக்கறது இல்லை. ஆகவே நம்முடைய கும்பாபிஷேகங்கள் நடக்கிற பொழுது திருப்பணிகள் முழுமையாக பூர்த்தி அடைந்த பிறகு கும்பாபிஷேகம் செய்யணும். அரசியலுக்காக கும்பாபிஷேகங்கள் செய்யக்கூடாது.
மீனாட்சி அம்மன் கோயில் அந்த தீ விபத்து நடந்த பகுதி வீர வசுந்தராயர் மண்டபம், அது வந்து புனரமைக்காமலே வந்து குடமுழுக்கு விழாக்கான ஏற்பாடுகள் நடக்குமோ அப்படின்ற ஒரு அச்சம் பக்தர்கள் மத்தியில் எழுந்தது.
வசந்தராயர் மண்டபம் இல்ல இல்ல நம்முடைய அன்னை மீனாட்சி அம்மன் திருக்கோவிலிலே வசந்தராயர் மண்டபம் போர்க்கால அடிப்படையிலே புனரமைக்கப்பட வேண்டும். இப்பவே தாமதம் தான்.
ஏற்கனவே அன்னை மீனாட்சி அம்மன் கோவில், அந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கட்டுமானங்கள் கோபுரத்தை விட உயர அல்லது கோபுரத்தை மறைக்கக்கூடிய இத்தகைய ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும். நீதிமன்றமே தெளிவாக இருக்கிறது. வசந்தராயர் மண்டப திருப்பணி முடியாம நாம வந்து அந்த கும்பாபிஷேக பணியை நடத்துவது என்பது அது தெய்வகுத்தமாக மாறும். எனவே ஆட்சியாளர்கள் இது விஷயத்திலே அத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டாம் என்கிற கோரிக்கையை முன்வைக்கிறேன்.
புனரமைப்பு பணிகளுக்கு முன்னாடியே குடமுழுக்கு விழா நடைபெற்றால் உங்களுடைய நிலைப்பாடு?
அது வந்துங்க முன்னவனார் கோயில் பூசைகள் முற்றிடும், அதெல்லாம் ஆகம விதிமுறைகளுக்கு முரணானது. அது அரசாங்கத்துக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், திமுகவோட டூல் கிட்ட தவெக நீங்க சொல்றீங்க.
Thank you.
ஆனா வந்து திமுக வந்து அவங்க சொல்றாங்கன்னா பிஜேபியோட பி டீம் தான்.
சார், நீங்க நான் நான் சொல்றத மறுத்து சொல்லுங்க. மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன், தவெக ஜோசப் விஜய், இது எப்படிங்க சொல்ல முடியும்?
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கமல்ஹாசன் வந்து பிஜேபி பி டீம் யாருமே சொல்லலையே.
இப்ப இந்த ஜோசப் விஜய் அங்கிள்னு கூப்பிடுறாரு இல்லைங்களா? நான் அண்ணா வைகோல்லாம் கோவிச்சுக்கிறாங்க, அங்கிள்னு நீங்க கூப்பிட்டீங்களேன்னு. இதை விட கோபமா கமலஹாசன் அவர்கள் டிவி உடைச்சார். ஆனா அவரே இன்னைக்கு எங்க இருக்காரு? அதே தான் இன்னைக்கு ஜன நாயகன் படம் யாருக்கு வித்திருக்கா? சேட்டலைட் உரிமை யாருக்கு? புரியுதுங்களா? தெரிஞ்சுக்கங்க, இவங்க டூல் கிட்டு தான். இவர் மட்டும் டூல் கிட் இல்ல. இப்ப டிவி கே, இப்ப டிவி கே வந்திருக்குது இன்னொரு டூல் கிட். என்ன என்ன என்னது? திராவிட வெற்றி கழகம். அது தமிழக வெற்றி கழகம், இது திராவிட வெற்றி. இதுவும் ஒரு டூல் கிட் தான். ஆனா அந்த டூல் கிட் என்னன்னா திமுக அரசியல் சித்து விளையாட்டு. இது எல்லாமே வைகோவையும் வச்சுக்குவாங்க, என்னங்க சத்யாவையும் வச்சுக்குவாங்க. திமுகவினுடைய அரசியல் சித்து விளையாட்டு எல்லாம் மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் இவ்வளவு நாள் தெரியாதா மல்லை சத்யாவுக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாயில வைகோ வந்து வீடு கட்டிட்டு இருந்தாரு, வைகோவுக்கு வந்து சாராய உற்பத்தி ஆலை இருக்குது, இதெல்லாம் மல்லை சத்யாவுக்கு இவ்வளவு நாளா தெரியாதா? புலவர் செவந்தியப்பனுக்கு இவ்வளவு நாளா தெரியாதா? அவர் நாஞ்சில் சம்பத்துக்கு இவ்வளவு நாளா தெரியாதா? தெரியாமையா வைகோவை? அகவாழ்வில் தூய்மை, பொது வாழ்வில் நேர்மை, லட்சியத்தில் உறுதி, இத்தனைக்கு அப்புறமும் நடைப்பயணம் போறாரு எங்க அண்ணன் வைகோ. போதைப் பொருள் இருந்து விடுவிக்கிறாராம். திமுக கிட்ட இருந்து நாட்டை விடுவிப்பா முதல்ல. இந்த போதைப் பொருளுக்கெல்லாம் யாரு எஜமான்? யாரு சாராய கம்பெனி நடத்துறது? யாரு? இந்த போதைப் பொருளுக்கு அயலக அணி ஜாபர் சாதிக் யாரு? அயலக அணி தானே அவர். அது வைகோ அவருடைய அரசியல் பிழைப்பு, அதுல சரியான பங்கு கிடைக்கல. இப்ப சமீபத்தில் ஒரு கருத்து தெரிவிச்சாங்க, அதிமுக இருந்தவங்க எல்லாம் திமுக வந்துட்டாங்க, அவங்க எல்லாம் நல்லா வேலை செய்யறதுனாலதான் திறமையானவங்களா பார்த்து முதலமைச்சர் பயன்படுத்துகிறாரு. என்ன திறமை செந்தில் பாலாஜிக்கு? என்ன திறமை? முதல் குடும்பத்துக்கு தேவையான பங்கை கொடுத்துறாரு, அது செந்தில் பாலாஜியுடைய திறமை. புரியுதுங்களா? அதே மாதிரி தான் திமுக இருந்து நீண்ட காலமா இருக்கக்கூடிய ஐயா துரைமுருகன், கே என் நேரு, இப்ப அவங்க மேலையும் ஊழல் குற்றச்சாட்டு. அவங்க எல்லாம் தனி ஸ்டாலின் நிகரான தலைவர்கள். ஆனா அதிமுக இருந்து வந்தாங்க பாத்தீங்களா, இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் சம்பாரிச்சு அப்படியே. இது நான் சொல்லலீங்க, உங்க ஊர் மந்திரி சொல்லி இருக்கிறாரு, அமெரிக்கா ரிட்டர்ன் மாப்பிள கணக்குள்ள நிதியமைச்சரா இருந்தவர் என்ன சொன்னாரு, முப்பதாயிரம் கோடி ரூபா அவங்க தாத்தா சம்பாரிச்சதை விட ரெண்டு வருஷத்துல இவங்க பண்ணிட்டாங்கன்னு இருக்கிறாரு. அதனால அதிமுக இருந்து திமுக வந்து மந்திரியா இருக்கிறவங்க எல்லாமே முதல் குடும்பத்துக்கு வேண்டிய அந்த பணத்தை பங்க கொடுத்துறாங்க. அதனால அவங்க எல்லாம் மந்திரிகளா இருப்பாங்க, காலத்துக்கு மந்திரியா இருப்பாங்க.
அதிமுக சார்பில் மீண்டும் நடைப்பயணம் மேற்கொள்றதுக்காக வந்து தொண்டரணி இளைஞரணிக்கான தேர்வு வந்து அவர் வைகோ தலைமையில மதுரையில் நடந்தது.
அல்ல, வைகோ எல்லாம் இது மாதிரி நிறைய நடைபயணம் நடத்தணும். அவருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வைகோ வந்து யார் யாரையோ எதிர்த்து அரசியல் பண்ணியிருக்கிறாரு. இப்ப அவருடைய அரசியல் வந்து மல்லை சத்யாவுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு, தன்னுடைய சிஷ்யனுக்கு விளக்கம் கூடிய அளவுக்கு மாறி இருக்குது. வைகோவை ஏற்கனவே திமுக சிலுவையில் அரைஞ்சிருச்சு. எந்த வைகோ திமுகவை எதிர்த்து, எந்த வைகோ வாரிசு அரசியலை எதிர்த்து வந்தாரோ அந்த வைகோவே இன்னைக்கு எங்க இருக்கிறாரு? திமுக ஒரு எம்பி பதவிக்காக, மகனை எம்பி ஆக்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு அந்த வைகோவை திமுக இருக்கிறாரு. அதனால வைகோ நடைபயணம் செய்ய வேண்டியதுதான்.
மதுரை மாநகராட்சி மேயர் இல்லாத ஒரு மாநகராட்சியா இருக்கு.
அதாவதுங்க, மதுரை மாநகராட்சி மேயர் இல்லாத மாநகராட்சியா இருக்கிறதுக்கு என்ன காரணம்? திமுக தான் காரணம். உள்ளாட்சி அமைப்புகள்ல எல்லா இடத்துலயும் ஊழல். பல நகராட்சிகள்ல திமுக காரனே, திமுக வார்டு கவுன்சிலரே சேர்ந்து திமுக மேயரையே நீக்கி இருக்கிறாங்க. இங்க உங்களுக்கு தெரியும் உலக புகழ்பெற்ற ஊழல், மாநகராட்சி ஊழல், மாநகராட்சி பணிகள், மாநகராட்சி சொத்து வரி விதிப்புல அந்த ஊழல், இதெல்லாம் நடைபெற்று இன்றைக்கு அந்த ஊழல் குற்றச்சாட்டு காரணமாக இங்க மேயர் இல்லாம இருக்கிறாங்க. அதனால இதெல்லாம் இன்னொரு ஆறு மாசத்துல இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு வந்துடும், நிரந்தரமா அவங்க வீட்டுக்கு போயிருவாங்க.
தொடர்ந்து பல்வேறு நலத்திட்டங்கள், விருதுகள் இந்த மாதிரிலாம் வழங்கிட்டு இருக்காரு நம்ம நெல்லை பாலு அண்ணா. அடுத்து என்ன மாதிரி அவரை எதிர்பார்க்கலாம்?
இல்ல, அவர் வந்துங்க இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதமான கோவில் திருப்பணி மகா பெரியவருக்கு மதுரையிலே திருக்கோயில் திருப்பணி செய்து கொண்டிருக்கிறார். மதுரையின் அட்சய பாத்திரம் அன்னதானம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல அவருடைய பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.